அப்பா, இந்த கிழவி நடிப்பு இன்னைக்கு ரொம்ப பிரமாதம். கிழவி, நீங்கள் ரொம்ப தான் நல்லா நடிக்கிறீங்க. ஆனால் என்ன பார்க்க பச்சையாக தெரியுது, சரியா? வராத அழுவைய ஆன்னு ஏங்கி ஏங்கி கண்ணை தொடச்சி தொடச்சி அழுறதும் அப்பப்பப்பப்பப்பா முடியலை. அது எப்படி ஒரு விஷயம் உங்களுக்கு வந்த உடனே நான் இதை சொல்லிக்கிறேன்ப்பா, உறவுகள் எல்லாரும் இப்போவுமே தப்பிச்சு போனால் போயிருங்க. ஏன்னா பார்த்துக்கோங்க எப்படி இருந்தால் உங்களுக்கே என்ன கதின்னு சொல்லி. ஏன்னா இந்த கிழவிக்கு அதுதான் பணம் தான் மெயின். இன்னமும் யாரும் போய் ஏமாறாதீங்க. இவ்வளோ நாள் யாரை சொல்லியிருந்தவங்க அவங்களோ சொல்லிட்டு எங்க சொல்லிட்டாங்களா? இப்போ இதுதான் இதோட உண்மையான இது. இது ஒவ்வொன்றா சொல்லுது பாருங்க. நான் வந்து அந்த ஆடியோ அனுப்பியிருக்கேன்னா அதில் ஒரு காரணம் இருக்குது, எனக்கு தேவை இருக்குது, ஆதாரத்துக்கு கொடுக்கேன். இதுதான் புரியுதா உங்களுக்கு? இப்படி தான் நீங்கள் பேசினாலும் ஒவ்வொரு இடத்துக்கா போவோம். ஏன்னா ஆதாரம் சேகரிப்பாங்க, சரியா? ஒரு இது வரைக்கும் இந்த கிழவி எவ்வளோ தப்பு பண்ணியும் எந்தாவது ஒரு தப்பை இது ஒத்துருக்கா? நல்லா பாருங்க. எவ்வளோ தப்பு வந்திருக்கு, எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, ஏதாவது ஒன்றில் ஆமாம் அப்படின்ட்டு ஒத்துருக்கா பாருங்க. அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இது கமாண்ட் பண்ணுது, ஆ சூப்பர் வியூஸ் நல்லா போகுது சூப்பர். அப்போ கூட அதுக்கு வந்து அதில் தான் வருது. அந்த கமாண்டை பிடிச்சிருந்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் என்ன ஜென்மம் என்ன பொம்பளைனே தெரில. ஆ ஒருத்தவங்க ஒரு அதில் வேற நான் வந்து ஒரு நேரம் சாப்பிட்டா அதை நினச்சி பார்ப்பேன், உப்பிட்டவரை உள்ளளவு அந்த அதெல்லாம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? இதை தான் நாங்கள் ஆரம்பத்துல இருந்தே சொன்னோம், யாரும் பணம் போடாதீங்க, இது வந்து வெறும் பணத்தை வலை. இப்போ வந்து சொல்கிறாங்கல்ல நான் அவ்வளோ பண்ணியிருக்கேன், இது என்னைக்காவது சொல்லியிருக்கா எனக்கு அதை பண்ணியிருக்கேன்? நான் யார்ட்டையுமே கேட்க மாட்டேன், நான் யாருக்கிட்டேயே கேட்க மாட்டேன். இப்போ இது சொல்லியிருக்கு பாருங்க, என்ன எனக்கு எல்லாம் அவங்க அது பண்ணணும் இது பண்ணணும், என் பையன் கேஸ்லேருந்து இதுங்கணும், அதுக்காண்டி தான் நான் அதுக்கிட்டே இருக்கேன். எப்படி ஒரு கேவலமான புத்தி. அப்போ உங்களெல்லாம் என்னத்துக்கு யூஸ் பண்ணும் பாருங்க. இதுக்கு தான் நாங்கள் ஆரம்பத்துல இருந்தே சொல்கிறோம், இதை நம்பாதீங்க, இது ஒரு பெரிய ஃப்ராடு கிழவி ஃப்ராடு கிழவின்னு சொன்னோம். இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கா உறவுகளை உறவுகளைன்னா என்ன அர்த்தம்னுட்டு? உறவுகளைன்னா இது வந்து அடுத்து உறவுகளுக்கு, உறவுகளைன்னா பணம், அதுக்காண்டி தான் உறவுகள். புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? இன்னொன்று, அந்த கிழவனை வந்து சாரி, அந்த மானஸ்தரை வந்து இவங்க வந்து வெளியில் வந்து என்ன வேஷம் போட்டாங்க நீங்கள் சொல்லுங்கள். அந்த ஆளை தூக்கி உள்ளே வச்சிடணும் அவ கூட சேர்ந்து. அந்த ஆள் எனக்கு தேவையே இல்லை, புருஷனே இல்லை, என்னை வந்து அந்த ஆள் என்ன என்ன நான் வந்து தனியாக இருக்கிறேன், அந்த ஆள் வந்து என்ன வர்றதே இல்லை. இப்படி தானே உங்களெல்லாம் போட்டு நாடகமாடி ஏமாத்துனாங்க. இப்போ தெரியுதா? அந்த சாதனா விஷயம் வந்தப்பமும் அவங்களுக்காண்டியும் இவங்க அன்னைக்கு இப்போ என்னது திருநீறு பூசிட்டு நான் வந்து என்ன சாமிக்கு நெய் தீபம் போட்டு வந்துட்டேன், எதுக்கு இவர் அதில் மாட்டிக்கிட கூடாதுங்கிறதுக்காண்டி. ஆனால் உங்ககிட்ட வந்து என்ன சொன்னாங்க, என் ஆளுக்காண்டி நான் போட்டுட்டு வந்துட்டேன். எவ்வளோ ஒரு நடிப்பு, எவ்வளோ ஃப்ராடு. அப்புறம் அதுக்கிட்டேயும் போய் அந்த நாலாவது எஸ்கிட்டையும் போய் என்ன சொல்லியிருக்கு பாருங்க, நீ அவளை வந்து எவ்வளோ நாளும் பேசிக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனால் இவரை விட்டுரு அப்படின்னு அதுக்கிட்ட போய் சொல்லியிருக்கு. இதே மாதிரி அவங்கக்கிட்ட அவளை தூக்கி உள்ளே வச்சிடலாம், அவளை தூக்கி உள்ளே வைங்க, இவரை வேண்டாம். ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவங்கள பற்றி அந்த ஆளை பற்றி இப்போ வந்து நாங்கள் சொல்கிறோம்ல, இது வந்து இப்படி லிஸ்ட்டு பெருசாக போயிட்டே இருக்கும்போது இது என்ன சொல்லுது, நான் வந்து தனியாக நிற்க அந்த ஆள் வேண்டான்னு போயிட்டேன், அதனால் வந்து நான் வந்து இன்னொருத்தரை பார்த்துட்டேன் அப்படின்னு இது சொல்லுது. அது எப்படி புருஷனையும் அங்கே விட்டுறக்கூடாது, இங்கே வந்து இங்கேயும் ஒரு காதலன்கிட்ட பேசணும். இதை எப்படி நீங்கள் உறவுகளாக இருந்துட்டு இதை எப்படி நீங்கள் ஏற்றுக்கிறீங்க சொல்லுங்கள்? ஆ, அது கேட்டால் என் காதல் வந்து நல்ல காதல், எனக்கு வந்து புருஷன் இல்லை, அதனால் புருஷன் இல்லாதவரை ஏம்மா காப்பாற்றுறதுக்கு அலையணும் இப்படி? அப்புறம் வந்தாங்கன்னா வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிறது, வந்தால் வீடியோ போடக்கூடாது, ஏன்னா உறவுகளுக்கு தெரிஞ்சு போயிடும். உறவுகள்கிட்ட எவ்வளோ பொய் பேசுது பாருங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும். இது வந்து நான் வந்து அவங்கக்கிட்டேயே பொய் சொல்லியிருக்கான், பணம் கொடுத்ததை நான் பார்த்தேன்னு சொல்லி அவங்கக்கிட்டேயே பொய் சொல்லியிருக்கான். எப்படி ஒரு கேவலமான குணம். இப்படி தான் உங்களையும் ஏமாத்துது. நாங்கள் அதை தான் சொல்லிட்டு இருக்கோம் ஆரம்பத்துலேருந்தே பார்க்கணும். இன்னைக்கு அந்த அழுவையை பார்த்தீங்களா? அதில் ஏதாவது உண்மை தெரிஞ்சிச்சா உங்களுக்கு? அந்த அழுவே ஏதாவது அதை அழுதுச்சா? ஏன்னா அவங்க அழுதுட்டாங்களாம், அவங்களுக்கு வந்து எல்லாரும் ஆதரவாக பேசிட்டாங்களாம். வராத இருமலை வர வச்சு அவங்க இருமுன உடனே தண்ணி குடிக்க சொல்லிட்டாங்களாம் சூப்பர் சாட் பண்ணி. நம்மளுக்கு யாராவது அப்படி உறவுகள் வருதான்னு பாப்போன்னு செக் பண்ணுறாங்களாம். எவ்வளோ ஒரு கேவலம் பாருங்க. இதெல்லாம் பொம்பளையா? ஆ, அப்படி வராத இருமலை வர வச்சு அப்பப்பப்பப்பப்பா நடிப்பு. அப்புறம் ஒருத்தர் வந்து எனக்கா என்னது உனக்காக நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, நான் வந்து உன் கூட வாழ்கிறேன் இப்படி சொன்ன உடனே அவங்களுக்கு சிரிப்பு வந்துட்டு. பார்த்தீங்களா? நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ பிரச்சனையிலையும் அந்த அம்மாவுக்கு அழகுன்னு சொன்னதுல தான் அது அவ்வளோக்குள்ள அதுக்கு வந்துடுது. இன்னொன்று அந்த அம்மா வந்து கிளவின்னு சொல்லிட்டாங்களாம். நல்லா பாருங்க, நான் அந்த கமெண்ட்லேயும் பாருங்க, என்னது எனக்கு என்ன கிளவின்னு சொல்லிட்டீங்க, என்ன கிளவின்னு சொல்ல, அவளோடைய கிளவி, அவளோட நான் சின்ன பிள்ளை தான். இதில் என்ன ஜென்மோன்னு எனக்கு தெரியவே இல்லை. அவ்வளோ பேசியிருக்கீங்க, அதெல்லாம் உங்களுக்கு வலிக்கல, அதெல்லாம் உங்களுக்கு உறுத்தலை, உங்களை கிளவின்னு சொன்னது தான் உங்களுக்கு வலிக்குது. ஆ, இது பார்த்தீங்களா? நீங்களாம் பார்த்துட்டு தானே இருந்தீங்க. இது அப்போ என்ன ஜென்ம லிஸ்ட்டில் சேர்க்க? அது பண்ணுன தப்பை, ஆமாம் நான் இதை பண்ணியிருப்பேன், நான் இதை வந்து இதுன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதை ஒத்துக்கிற மனசு இல்லை. அவள் அன்னைக்கு பேசுனப்போ நீங்கள் சத்தம் கட்டாமல் தானே இருந்தீங்க. அவள் அதை பண்ணினாலும் அண்டை நீங்கள் கேட்கலையே. எல்லாமே அந்த பக்கம் தான் திருப்பி விடுது. இதில் என்ன டைப்பு? அப்பா இதே மாதிரி நடிக்கலாம் முடியாது. கொஞ்சமாவது நம்ம பேசுனது தப்பு, அந்த இதை உணருதா பார்த்தீங்களா? அது எவ்வளோ இவ்வளோ உதவி பண்ணவங்க, இவ்வளோ உதவி நம்ம பார்த்து எவ்வளோ பேர் திட்டுனாங்க, அவ்வளோ உதவி பண்ணவங்களையே இது இன்னும் கூட நம்ம பேசுனது தப்புன்னு இது உணரலை. அப்படி ஒரு ஜென்மம். எல்லாமே அவ பண்ணியிருப்பா, அவ பேசுனப்ப நீங்கள் கேட்கல, அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அவ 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 எல்லா விஷயத்தையும் அவளை தான் போடுது. அன்னைக்கு அவங்க பேசுனப்பவும் சொல்லுது, அது பேசுனப்போ அவங்க சொன்னாங்க. அப்போ என்ன சொன்னாங்க, என்னை இதெல்லாம் பேசிட்டு எனக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சு, ஆனால் வேற எதுவும் தப்பாக பேசல. அதாவது பரவாயில்ல, ஃபோனில் நேரடியாக பேசியிருக்கு, இப்படி அடுத்தவங்ககிட்ட பேசாமல். அப்போ இதில் யார் எல்லாரும் ஒன்று தான். நான் இப்போ அது இல்லைன்னு சொல்ல வரல, நாலுமே ஒன்று தான். இப்போ அதை வந்து இதுங்கவே இல்லை, நாலுமே காசுக்காண்டி தான் இவங்களை எல்லாத்தையுமே காசுக்காண்டி தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இதை கம்பேர் பண்ணும்போது அது பரவாயில்லன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். கொஞ்சம் கூட இப்போ கூட என்ன கிளவின்னு சொல்லிட்டாங்கிறதுல தான் வந்து நிக்கி. இதெல்லாம் என்ன ஜென்மம், என்ன டைப்பு? கொஞ்சமாவது அதை உணர்ந்து கமெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் இப்படி பண்ண தப்புன்னா நீ அவ ஆளா, நீ அவ சப்போர்ட்டரா, நீ அவளுக்கு இதெல்லாம் மாறவே செய்யாது, திருந்தவே செய்யாது. இன்னைக்கு தான் ஒரிஜினல் கெட்டப்பில் வந்திருக்கு, எல்லாரும் பார்த்துக்கோங்க சரியா? இதுதான் உங்கள் ஆச்சி, உங்கள் அத்தை, சாரி உங்கள் அத்தை. இன்னைக்கு தான் ஒரு ஒரிஜினல் கெட்டப் ஆச்சி இடத்துல வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. இதுதான் வயசு. இன்னும் 18 வயசு கிடையாது உங்கள் ஆச்சிக்கு, 55 வயசு ஆயிட்டு. மறந்தாலும் இன்னைக்கு அவசரத்தில் மேக்கப் எதுவும் பண்ணாமல் வந்து உட்காந்துட்டு போல, பாவம். கொஞ்சம் கூட நன்றி கெட்டது, நன்றியும் கிடையாது, கூச்சமும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அவங்களுக்கு அனுப்பி விட்டுட்டு அந்த ஆடியோவில் வந்து நான் ஒரு நல்லதுக்கு தான் அனுப்புனேன், நான் ஒரு ஆதாரத்துக்கு தான் அனுப்புனேன், நான் அதுக்கு தான் அனுப்புனேன், இதுக்கு தான் அனுப்புனேன். எப்படி அது? எப்படி இதே மாதிரிலாம் அப்படி யாராவது இருக்க முடியுமா? நீ இப்பவும் சொல்கிறோம், இது இன்னும் திருந்தாது. இனிமே அடுத்து யாராவது ஒருத்தவங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா அவங்களையும் இதே மாதிரி தான் உரியும். தயவு செய்து யாருமே இதுக்கிட்ட போய் மாட்டிக்கிடாதீங்க. இவங்க 4 பேர்கிட்டயுமே யாரும் போய் மாட்டிக்கிடாதீங்க. அவங்க காதால கேட்டேன்னு சொல்கிறாங்க. அது வந்து இது அவ்வளோ நேரம் வரைக்கும் லைவ்ல இருந்து நான் காதால கேட்டேன் கேட்டேன்னு சொல்கிறாங்க இன்ஸ்டாகிராமில். இதுக்கு அது தெரியாது, ஆடியோ போட சொல்லு. அவங்க வந்து கேட்குறாங்க எல்லாரும், உங்களை நீங்கள் வந்து இப்படி பண்ணுவீங்கன்னு நினைக்கல. நான் சொல்லலை, அவங்க நான் சொல்லியிருப்பேனோன்னு நினச்சி பேசுகிறாங்க. நான் சொன்னேன்னு சொல்லலை, சொன்னேன்னு சொல்லலை. எப்படியெல்லாம் மாற்றி விடுது பாருங்களேன். இது வந்து அந்த அந்த கருப்பிக்கு மேலே இருக்குப்பா. ஒரு விஷயம் உடனே எப்படி நடிக்குது அப்படி வந்து உட்காந்துக்கிட்டு. அழுவெல்லாம் எங்கம்மா போச்சு கொஞ்ச நேரத்தில்? ஒருத்தவங்க அழகுன்னு போட்ட உடனே உங்க கூட நான் வாழ்றேன்னு சொன்னோன்னே அழுவெல்லாம் போயிட்டு கண்ணீர் வராம எப்படிம்மா அழுறீங்க? அப்பா அப்பாப்பா, என்ன நடிப்பு. நல்லா பார்த்துக்கங்க. இது 2 நாளாக பம்மும் போதே நினச்சதுதான், இது ஏதோ ஒன்று ஒரு விஷயம் இருக்குது, அது போடுறோம் போடுறோன்னு தான் பம்முது. நீ இன்னொரு விஷயம் கவனிச்சிங்களா? அவங்க வந்து சொல்கிறாங்க, அந்த நீங்கள் வந்து இந்த ஆடியோவை தயவு செய்து போட்டுறாதங்க, இதை போட்டுட்டா எனக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும்னு நான் சொல்கிறாங்க, போட்டுறாதங்கட்டு. இதை வந்து அதை எப்படி மாற்றி விடுது பாருங்களேன். அவங்கள பழி வாங்கணுமா அதுக்காண்டி நீ ஆடியோ இருந்தால் போடு, ஆடியோ இருந்தால் போடு, போட்டாங்கன்னா அவங்க கேட்டதுக்கு எதிராக போய் போட்டுருவாங்களா? அப்போ அவங்கள அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஆயிருமா? எப்படிலாம் யோசிக்குது பாருங்களேன். ஏன் பேசினா உங்களுக்கு தெரியாதா என்னது இதில் பேசியிருக்கோன்ட்டு? கொஞ்சம் கூட அப்போ கூட ஒருத்தர் இவருக்காண்டி இருக்காங்களாம், நீ இதில் போடாத பிறகு அவர் என்ன விட்டுட்டு போயிடுவார். அசிங்கமா இல்லை உங்களுக்கு? கொஞ்சம் கூட கூச்சம் வெக்கங்கிறது எதுவும் இல்லை. இன்னும் இன்னும் அப்படியே இன்னும் இவ்வளோ இது நடந்தும் கூட உங்களுக்கு உங்கள் அழகு உங்கள் இது அவங்ககிட்ட கூட என்ன சொல்லியிருக்கீங்க, என்ன அம்மான்னு சொல்லாத, அப்புறம் வயசு அதிகமாக இருக்குது. எப்படி நீங்களே என்ன ஜென்மம் என்ன பிறவி முதல்ல? ஆ, இந்த வயசுல உங்களுக்கு எதுக்கு இத்தனை இத்தனை புருஷன்? அதுவே இதே சொல்லிக்கிறது லிஸ்ட் ரொம்ப பெருசாகிட்டு இருக்குன்ட்டு. ஆமாம், நம்ம தான் லிஸ்ட் போட்டோன்னு பார்த்தா அதுக்கு அதுவே லிஸ்ட் போட்டு தான் வச்சுக்கிட்டு இருக்கு போல. கொஞ்சம் கூட இந்த வயசு, உங்கள் வயசு என்னது? இன்னும் உங்களுக்கு என்ன 18 வயசா? அப்படியே அப்படி அப்பா நடிக்கிறதுல உங்களை அடிச்சுக்க முடியாதுப்பா. ஆனால் ஒரு விஷயத்த நடித்து மக்கள்கிட்ட எப்படி ஏமாத்தணும், உறவுகளை உறவுகளை உறவுகளேங்கிறதுக்கு இதுதான் அர்த்தம். உறவுகளே என்ன, அதில் கமாண்ட் நல்ல கமாண்டு போடுற அன்னைக்கு பூரா இவங்க உறவுகள் பார்த்தியா, எங்கள் உறவுகள்லாம் எப்படி கமாண்டு போடுதுன்ட்டு. இன்னைக்கு இவங்களை கொஞ்சம் கேள்வி கேட்ட உடனே நீ ஓடு, நீ அவா, நீ இவா, நீ அவனுக்கு இது, நீ இவனுக்கு இது. அசிங்கமாவே இல்லையா? ஆ, இவங்களை யாராவது எதிர்த்து கேட்டுட்டா உடனே வந்து அந்த கருப்பியாளு, இவங்கள நல்ல உறவேன்னுட்டா இவங்க உறவு எப்படிதான் இதுங்களா? ஆனா இப்பதான் தெரியுது அந்த ஆள் எதுக்கு இது கூடலாம் வாழ மாட்டேக்காருன்னு சொல்லிட்டு. இந்த ஆளை பத்தியே தானே சொல்லிச்சு. அந்த ஆளு ஒவ்வொருத்தட்டையும் அந்த ஆளை வந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னுட்டு இந்த ஒரு பணம்னு வரும்போது ஆமா அந்த ஆள் வந்து சித்தி குளிக்கிறதை எட்டி பார்த்தானே இந்த பொம்பளை தான் சொல்லிச்சு. ஆ, இப்போ இது வந்து சொல்றது எதுவுமே இது கிடையாதான். அந்த ஆளு இப்போ இவங்கள பிளாக் பண்ணுன்னு சொல்லிட்டாங்களாம், பணம் போயிட்டான். அப்போ கூட என் பையனை நீங்கள் வெளியே கொண்டு வந்துட்டீங்க, என் பையன் விஷயத்த முடிச்சிருங்க. அசிங்கமா இல்லை? ஒருத்தவங்க உதவி பண்ணாங்கன்னா அவ்வளோ அவ்வளோ கேவலப்படுத்திட்டு திருப்பி அவங்ககிட்ட போய் இதை முடிச்சு தந்துருங்கன்னு எப்படி உங்களால் கேட்க முடியுது? ஆ, நீங்கள் ஒழுங்கா இருந்தால் முத குடும்பமே ஒழுங்கா இருக்கும். நீங்கள் ஒரு தாய் அந்த குடும்பத்தில் ஒழுங்கா இல்லைன்னா அந்த குடும்பமே அப்படிதான். நீங்கள் ஒழுங்கா இருந்திருந்தா அந்த ஆள் ஒழுங்கா இருந்திருப்பாரு, உங்கள் பிள்ளைகளுக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. ஆ, நீங்களே இப்படி அலையிறீங்க, கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல். அவ்வளோ வாங்கிட்டு இப்போதான் சொல்கிறாங்க, கேட்ட நேரம்லாம் கொடுத்தேன். ஆனால் இது வந்து நான் ஒரு நாள் கூட அவங்ககிட்ட பணம் கேட்டதே இல்லை, ஒரு நாள் கூட பணம் கேட்டதே இல்லை. இது யாருக்காவது உண்மையாக இருந்திருக்கா இது வரைக்கும்? பணம் கொடுத்தவங்களோட நிலைமை எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு தான் இருந்திருப்பீங்க ஆரம்பத்துல இருந்தே. யார் யார் உதவி பண்ணாலும் இந்த பண விஷயத்துல தான் இதை விட்டு போவாங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். அவங்க போயிட்டாங்கன்னு வைங்களேன், உடனே இதுக்கு வந்து சொல்கிறதுக்கு என்ன வேணும்னா, ஆமாம் அவள் என்ன எனக்கு, அவள் வந்து எனக்கு போட்ட பணத்தை அவள் எடுத்துட்டா. ஆரம்பத்துலேருந்தே இது இந்த பணம் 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 பணம். வெளியில் வந்துட்டு என்ன சொல்கிறது, எனக்கு பணத்து மேலே ஆசையே இல்லை, நான் வேணும்னா அவளை வந்து இப்படி விட்டுருக்க மாட்டேன் விட்டுருக்க மாட்டேன். அந்த குட்டியை எப்படிம்மா வாங்கி வச்சீங்க? சாயங்காலமே அந்த நாய்க்குட்டியை வாங்கி வச்சிட்டிங்களா? அப்புறம் அவங்க வெளியே அனுப்பி விட்டது நீங்கள் தானே. ஆ, அது கூட அனுப்பியும் விட்டுக்கிறீங்க. அப்புறம் எப்படி கொஞ்சம் கூட உங்களுக்குலாம் அந்த வெக்கங்கிறதே கிடையாதா? அந்த மீடியாவில் உட்காந்துட்டு இவ்வளோ அசிங்கப்படுத்துறீங்களா, வெக்கமே கிடையாதா? ஆ, அனுப்பி விட்டுட்டாங்க. அனுப்பி விட்டுட்டு காலையில் அதை ஒரு கண்டென்ட்டு. என்னடா அது இவ்வளோக்குள்ள நேற்று வரைக்கும் அந்த 4வது வயசு அவ்வளோ திட்டு திட்டிருக்கு. இந்த அம்மா வந்து பம்முது அப்படியே. அப்போ ஒன்றும் பேசாம தான் நீங்கள் பம்முனீங்களா? தைரியமாக அப்போவே சொல்லியிருக்க வேண்டியதானே, நான் ஒன்றுமே பேசல, நீ ஆடியோ போட்டு நீ அப்போவே சொல்லியிருக்க வேண்டியதானே. இப்போ வெளியில் வந்த உடனே ஒன்றுக்கும் இல்லாத ஆடியோ. அது என்ன ஆடியோ? நான் வந்து உன்னை காப்பாற்றுனேன், நான் வந்து அதை பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடியோவை எடுத்து போடுது. அதில் என்ன இருக்குது? நீங்கள் பேசுனதுக்கும் இதுவும் ஒன்றா? நீங்கள் அப்படி இதுங்களன்னா அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் பேசி அனுப்பின ஆடியோ, அதுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ போடுறது பாருங்கள், அதில் கூட கேளுங்க. யாரோ ஒருத்தரை வந்து அது அப்படி தான் திட்டுது. இவா வந்து அப்படி அது அசிங்கமாக சொல்லி திட்டுது. அப்போ வாட்ஸ்அப்பில் இதை தானே பேசிகிட்டு இருந்திருக்கீங்க, அப்புறம் ஒன்றும் பேசலை பேசலைன்னு ஏன் பொய் சொல்கிறீங்க? ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் போட்டு காமிச்சிருக்க வேண்டியதுதானே. கொஞ்சம் கூட இந்த இதெல்லாம் நம்பி எப்படி தான் நீங்கள் உறவுகள் உறவுகள்னு கூட இருக்கீங்களோ தெரியாது. கூட கவனமாக பழகுங்க. இந்த கிழவி வந்து சரியான ஃப்ராடு கிழவி. பணம் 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 தான். தயவுசெய்து யாருனாலும் சரி இதுக்கு பணம் போட்டு இதை வந்து இது பண்ணாதீங்க. பணம் நீங்கள் ஒரு நேரம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களை விடாது. திருப்பி திருப்பி உங்கள் நம்பரை வச்சுக்கிட்டு அது இது இதுன்னு உங்களை வந்து ஒரு வழி ஆக்கிரும். பணம் கொடுத்தவங்களோட நிலமை எல்லாம் ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆரம்பத்துலேருந்து ஒருத்தர் கூட இந்த கிழவிக்கிட்ட நிலையாக இருந்தது கிடையாது. ஏன்னா இதுதான் இந்த கிழவி வந்து யாருக்கும் உண்மையாக இருக்காது, யாருக்குமே உண்மையாக இருக்காது. புருஷனே இந்த கிழவியை வந்து சொல்லிட்டாரு, அவ கூடலாம் வாழ முடியாதுன்ட்டு. புருஷன் சொல்கிறவரே, அவர் புருஷன் கிடையாதுன்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் அவரே சொல்கிறாரு இந்த கிழவி கூட வாழ முடியாதுன்ட்டு. அப்போ இந்த கிழவியோட இது வந்து எப்படி இருக்கும்னு பார்த்துக்குங்க. இது வரைக்கும் எத்தனை பேர் வந்தாங்க. இந்த பொம்பளை ஒவ்வொரு விஷயத்துலையும் பாருங்க, அந்த 10 பவுன் நகை இந்த மாதிரி தான் வச்சுக்கிடுது. அப்போ ஒருத்தருங்க வந்து ஒன்று கொடுக்கலன்னா உடனே அவங்கள கழட்டி விட்டுருது. இதுதான் இந்த கிழவியோட இதுவே, சரியா? இப்போ கூட அது வந்து ஒரு தேவைக்காண்டி தான் இப்போ கூட இப்போ பேசுறது கூட என்னன்னா, இப்போ வந்து ஏதோ அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அது வந்து நம்மளுக்கு தெரியல, ஏதோ ஒன்று ஆனால் வாங்கிட்டு இருக்கு. என்னன்னா இது இங்கேருந்து அங்கே போக முடியாது. அப்போ அதை காரணம் சொல்லி கொஞ்ச நாள்ல கழட்டி விட்டுடலாம். அது வரைக்கும் வாங்குற வரைக்கும் வாங்கிடுவோம். அப்படி ஒரு பிளான்ல கூட இருக்கலாம். தயவுசெய்து நீங்களாம் உஷாரா இருங்க. யாருமே இதை நம்பி ஏமாறாதீங்க. இது வந்து பக்கா ஃப்ராடு. இன்னைக்கு அழுதது கூட ஒரு வேஷம். அது பார்க்குற நல்லாவே தெரியுது, பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். உண்டு. ஏன்னா அந்த அம்மா வந்து இன்னைக்கு ஆவேசமாக பேசிட்டாங்களாம், ஆவேசமாக பேசி அவங்க மனசில் உள்ளதெல்லாம் கொட்டிட்டாங்களாம். இந்த அம்மா அதுக்கு ஈக்குவலாக பேசணுமா? அதனால் இது வரைக்கும் இப்படி கத்தி நீங்கள் பார்த்துருப்பீங்களா? இப்படி ஒரு கல்லழுவு அழுது பார்த்துருப்பீங்களா? அழும். ஆனால் இன்னைக்கு அழுதது பெரிய பெரிய நடிப்பு. அது நல்லா பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நம்பி ஏமாறாதீங்க. இந்த அழுகுதுன்னு சொல்லிலாம் நம்பாதீங்க. இந்த அழுக கூட நாடகம். இந்த அழுக கூட கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். உறவுகள் வந்து நல்ல கமெண்ட் போட்டு அத்தை நீங்கள் அழாதீங்க எனக்கு தாங்க முடியலன்னு கமெண்ட் போட்டப்போ இந்த கிழவியோட இது வந்து எப்படி மாறுச்சு, கடைசியில் லைவை முடிக்கும்போது இது வந்து எப்படி இருந்துச்சு. மனசு கஷ்டப்பட்டு மனசு வருந்தி பேசுகிற யாருமே இப்படி பேச மாட்டாங்க. கண்ணால் பார்க்குறீங்க, நம்புங்க. கிழவியை தயவு செய்து நம்பாதீங்க. கிழவியை மட்டும் இல்லை, அந்த 4 பேரையுமே நம்பாதீங்க. ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதே கிடையாது. பணம் போடுறவங்கள தான் டார்கெட் பண்ணி அக்கா தங்கச்சிம்பாங்க. நம்பாதீங்க, ஏமாறாதீங்க. நாளைக்கு உங்களுக்கு இந்த நிலமை தான், சரியா? அதுவும் அன்னைக்கு சொல்லிச்சு, எங்கள் குடும்பம் வந்து உங்களால் தான் கெட்டு கெட்டுக்குன்னு அதுவும் அன்னைக்கு சொல்லிச்சான். ஆக மொத்தத்தில் தேவைக்காக யூஸ் பண்ணிக்கிடுறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வர மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களோட இதை வந்து பார்த்துக்குங்க. இந்த மாதிரி தான். இதே இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து அந்த கருப்பியை சொன்னாங்க, பணம் வாங்கிட்டு பணம் வாங்கிட்டு பிளாக் பண்ணுது பிளாக் பண்ணுதுன்னு சொன்னாங்க. பணம் வாங்கிட்டு அப்படி நிறைய பேர் வந்து ஆரம்பத்தில் சொன்னாங்க. இப்போ எப்படின்னு தெரியல, இப்போ கொஞ்சம் உஷாராக இருக்குது. முன்னாடி வந்து அப்படி சொன்னாங்க. இந்த ஆள் எப்படி, இந்த ஆள் வந்து எப்படி சொல்கிறது, ஒருத்தவங்க கிடைச்சாங்கன்னா இந்த இப்போ எனக்கு சட்டை வாங்கி தாங்க, எனக்கு வந்து நான் அதை பண்ண போகிறேன், எனக்கு அதுக்கு காசு தாங்க, இதுக்கு தான் காசு தாங்கன்னு இந்த ஆள் ஒரு கரையில் இதுங்கிறான். இந்த பொம்பளை நான் ஒன்றும் கேட்க மாட்டேன், நான் ஒன்றும் கேட்க மாட்டேன்னு ட்ராமா பண்ணியே சிம்பதி கிரியேட் பண்ணியே வாங்குது. அதே மாதிரி அந்த நாலாவது எஸ்ஸு என்னை வந்து அது சொல்லிட்டா இதை சொல்லிட்டா, நான் வந்து கேஸ் போட போகிறேன் அப்படி சொல்லி அந்த இது கடைசியில் இது இப்போ என்ன கொண்டு வந்துட்டுன்னா அந்த கிழவி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்க. அந்த கருப்பியும் நாலாவது எஸ்ஸும் ஒன்றாயிட்டாங்க, பணம் பார்க்குறாங்கன்னு கொண்டு வந்துட்டு. நீங்கள் தான் உஷாராக இருக்கணும், நீங்கள் தான் பார்த்து பழகணும், நீங்கள் தான் பார்த்துக்கணும். இதுக்கு மேலே என்ன சொல்லன்னு தெரில. ஏன்னா கண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்பாதீங்க, யாரும் நம்பாதீங்க. இதை தான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறோம், நம்பாதீங்க. எல்லாம் நடிப்பு நடிப்பு நடிப்பு. நன்றி.